அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவுல நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, காதலால் தன் வாழ்க்கை இழக்கும் ஒரு பெண்ணின் ஜாதகம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நமது பாரம்பரிய ஜோதிட விதிகள் மூலம் ஒரு உதாரண ஜாதகத்தோட இந்த பதிவில் நம்ம தெளிவா பார்ப்போம். அதாவது இந்த ஜாதகம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட அனுமதியோட தான் ஜாதகம் பதிவு பண்றேன். யாரோட அனுமதி இல்லாம நம்ம சேனல்ல ஜாதகம் பதிவு பண்றது இல்லை அப்படிங்கிறத நான் உங்களுக்கு தெரிவிக்கிறேன். சரி, இவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா முப்பத்தி ஒன்று மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழு மாலை ஆறு மணிக்கு கன்னி லக்னத்துல பிறக்குறாங்க. இவங்க வந்து ஊரு பேரை சொல்ல வேண்டாம்னு சொல்லிட்டாங்க, அதனால ஊரு பேரை நான் சொல்லலை. இவங்க வந்து கன்னி லக்னம், நகர்ந்தே ராகு, நாலுல சந்திரன், அஞ்சுல குரு, ஏழுல சனி சுக்கிரன் கேது சூரியன், எட்டுல புதன், பன்னெண்டுல செவ்வாய். இதுதான் அவங்களோட ஜாதகம். சரிங்களா? சரி, அதாவது நம்ம பதிவில் அடிக்கடி சொல்ற விஷயம், ஒரு ஜாதகத்துல திருமண வாழ்க்கையை பத்தி நல்லா தெளிவா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இரண்டாம் இடம், ஏழாம் இடம், எட்டாம் இடம், பன்னிரெண்டாம் இடம், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா களத்திர காரகன் அப்படின்னு சுக்கிரன், இவங்களை தெளிவா ஆய்வு பண்ணாலே அவங்க திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு நான் அடிக்கடி பதிவு சொல்லியிருக்கேன். சரிங்களா? அதே மாதிரி தான் பாருங்க, ஒரு ஜாதகத்துல இரண்டாம் இடத்தை கையில் எடுப்போம். இரண்டாம் இடம் அதிபதி யாரு? சுக்கிரன். அவரு ஸ்தான் ஸ்தானத்துக்கு ஆறுல மறையிறார். அது இல்லாம அவர் இருக்கிற இடம் பாதகா அதிபதி வீட்டுல உட்கார்றாரு. அது மட்டும் இல்லாம சனி கேது சூரியனோட இணையறாங்க. அது மட்டும் இல்லாம இந்த லக்னத்துக்கு பாதகன் வேதகன் அப்படின்னு சொல்லக்கூடிய செவ்வாய் லக்னத்துக்கு பன்னெண்டுல மறைஞ்சு எட்டாவது படியே சுக்கிரன் பாக்குறாங்க. அப்ப இரண்டாம் இடம் மிக கடுமையா பாதிக்குது. அப்ப உங்க திருமண வாழ்க்கை எப்படி இருந்தாலும் குடும்ப வாழ்க்கைங்கிறது சிறப்பா இருக்க போறது இல்லை அப்படின்னு தெல்ல தெளிவா தெரியுது. சரி, அதுக்கடுத்து பாத்தீங்க அப்படின்னா ஏழாம் இடம். ஏழாம் இடத்துல பாருங்க, சனி கேது சூரியன், அதே மாதிரி பாத்தீங்க அப்படின்னா செவ்வாய் எட்டாவது படியே பார்க்குறாங்க. ஏழாம் இடம் மிக கடுமையா பாதிக்குது. அது இல்லாம ஏழாம் இடம் அதிபதியான அஞ்சுல நீசமாகி சனியோட பரிவர்த்தனை தன்னோட பலத்தை மறுபடியும் வாங்குறாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா மிதுனம் கன்னி லக்னத்துக்கு பாதகாதிபதி குரு பலம் இழக்கணும், ஆறு எட்டு பன்னெண்டு மறையணும் அப்படிங்கிறது விதி. ஆனா அந்த லக்னத்துல வந்து அஞ்சுல நீசமானாலும் பரிவர்த்தனை மூலம் தன்னோட பலத்தை மறுபடியும் வாங்குறாங்க. அப்ப பாதகாதிபதி மிக கடுமையா வேலை செய்யுது. அப்ப ஏழாம் இடம் மிக கடுமையா பாதிக்குது அப்படிங்கிறது விதி. சரி, அதுக்கடுத்து எட்டாம் இடம். எட்டாம் இடம் அதிபதி யாரு? செவ்வாய். அவரு லக்னத்துக்கு பன்னெண்டுல உட்காந்துக்கிறாரு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எட்டாம் இடத்துல லக்னாதிபதி உட்கார்றது சிறப்பு இல்லை. அப்ப அவங்க எடுக்கிற முடிவுகள் எல்லாமே சரியா வராது அப்படிங்கிறது விதி. சரி, அதுக்கடுத்து பன்னிரெண்டாம் இடம். பன்னெண்டாம் இடம் அதிபதி யாரு? சூரியன். அவரு தான் ஸ்தானத்துக்கு எட்டுல சூரியன் கேது சனி கூட இணையறாரு. அது இல்லாம அந்த பன்னெண்டுல லக்னத்துக்கு எட்டுக்கும் மூணுக்கும் செவ்வாய் உட்காந்துருக்கிறது சிறப்பு இல்லை. அப்ப பஞ்சமி தோஷம் பன்னெண்டாம் இடமும் பலம் இழக்குது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா கலந்திர கரண் சுக்கிரன். அவரு லக்னத்துக்கு ஏழு, அதாவது பாதகாதி வீட்டில் உட்காந்து சனி கேது கூட இணைஞ்சு செவ்வாயோட பாரி வாங்குறாங்க. அப்போ களத்திர காரணம் பலம் இழக்கிறாங்க. அப்போ உங்க திருமண வாழ்க்கைங்கிறது அவ்வளோ சிறப்பாக இருக்க போறது இல்லை அப்படிங்கிறது தெளிவாகுது. சரி, இப்ப இவங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா காதல் திருமணம் ரெண்டாயிரத்தி பதினெட்டுல சூரிய தசை செவ்வாய் வீட்டை விட்டு வெளியே போய் பெற்றோர்களை மீறி காதல் திருமணம் பண்ணிக்கிறாங்க.
காதல் திருமணத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு ஜாதகத்துல ஐந்தாம் இடம், ஏழாம் இடம், ஒன்பதாம் இடம் இந்த கிரகத்தோட சம்பந்தப்படுறது காதல்ல எண்ணத்தை கொடுக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா, சுக்கிரனோட இணைந்த கிரக தசாபுத்திகள், அதே மாதிரி லக்னத்துக்கு பதினொன்னு எட்டு இதுல உட்கார்ந்த தசாபுத்தி காலங்கள் அவங்களுக்கு காதல் திருமணத்துக்கு உண்டான அமைப்பை பெரும்பாலும் கொடுக்குங்கிறது விதி. சரிங்களா? அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு ஜாதகத்துல ஐந்தாம் இடம் மிக பலம் இழக்கூடாது. ஐந்தாம் இடம் பலம் இழந்தாவே அவங்க வந்து நம்பிக்கை துரோகம், அதே மாதிரி மன ரீதியாக வேதனை அனுபவிப்பாங்க அப்படிங்கிறது விதி. அதே மாதிரி சந்திரன் ஒரு ஜாதக பலம் இழக்கும். சரிங்களா? இந்த ஜாதகத்துல. சரிங்களா? இப்ப ஜாதகத்துல பாருங்க, சந்திரன் யார்? லக்னத்துக்கு நாலுல இருந்து சனி ஆஹ் பத்தாவது படியே சந்திரன் பார்க்கறாரு. சனி எப்படி பார்க்கறாருன்னா, செவ்வாயோட பார்வை வாங்கி சந்திரனை பார்க்குறாரு. அப்ப எப்படி இருந்தாலும் மன ரீதியாக மிக வேதனை அனுபவிக்க போறாங்க அப்படிங்கிறது விதி வந்து. சரி, இப்ப இவங்க திருமணம் நடந்து சூரிய திசை செவ்வாய் புத்தியில திருமணம் பண்ணிருக்காங்க. வீட்டுக்கு வெளியே போய் திருமணம் பண்றாங்க. அந்த திருமணம் பண்ணது அவ்வளவு சிறப்பா இல்லை, எப்படி எப்படி வாழ்க்கை போகுது. அதுக்கடுத்து கரெக்டாக சந்ததி ஸ்டார்ட் ஆன என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, இவங்க வந்து பார்த்தீங்கன்னா இவர் கணவர் வந்து பார்த்தீங்கன்னா விட்டுட்டு போயிடுறாரு. ஒரு குழந்தையோட இவங்க வந்து பார்த்தீங்கன்னா விட்டுட்டு விட்டுட்டு போயிடுறாரு. இந்த பெண் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சிரமப்பட்டு என்ன பண்ணா அவங்க அப்பா அம்மா வீட்டுல இருந்து இருக்காங்க இப்ப. சரிங்களா? அவங்க சொல்ற மாதிரி நான் என் அப்பா அவங்க அம்மா ரொம்ப கஷ்டப்பட்டு வேதனைப்படுத்தி நான் போய் திருமணம் பண்ணிட்டேன், அதனால எங்க அப்பா ரொம்ப நான் கஷ்டப்படுத்திட்டேன் அப்படின்னு ரொம்ப இப்போ ரொம்ப வேதனைப்பட்டு ரொம்ப வேதனை அவங்க சொல்றாங்க. சரிங்களா? ஏன் அப்படின்னா பாருங்க, இந்த ஜாதல அதாவது காதல் திருமணம் பண்றாங்களே, வீட்டை விட்டு ஓடி போய் கல்யாணம் பண்ண ஜாதகம் பெரும்பாலும் வந்து ஒன்பதாம் இடம் நாலாம் இடம் மிக கடுமையாக பாதிச்சிருக்கும். ஏன்னா அவங்க அப்பா அம்மா பேச்சு கேட்க போறது கிடையாது அப்படிங்கிறனால. இப்போ ஜாதகத்துல பாருங்க, ஒன்பதாம் இடம் அதிபதி யாரு? சுக்கிரன். அவர் லக்னத்துக்கு பாதஸ்தானத்துல உட்காந்து சனி ராகு கூட இணையறாங்க. அது இல்லாம சனி ஏழுல திக்பலம் அடைஞ்சு மூணாவது படியா ஒன்பதாம் இடத்தை பாக்குறாங்க. அப்ப இந்த பொண்ணால தந்தை மிகப்பெரிய மன வேதனை அனுபவம், அவமான சார்ந்தல சந்திக்கணுங்கிறது விதி. அதுக்கடுத்து தாய் ஸ்தான அதிபதி யாரு? புதன், சாரி குரு. அவரு லக்னத்துக்கு அஞ்சுல நீசம் பெற்றாலும் சனியோட பரிவர்த்தனை வாங்குறாங்க. அது இல்லாம தாய் கிரகமான சந்திரன் லக்னத்துக்கு நாலுல வந்து சனியோட பார்வை பத்தாவது படி வாங்குறாங்க. அதே மாதிரி லக்னத்துக்கு எட்டாம் பார்வை வாங்கி சனி பார்க்கறனால அப்ப சந்திரனோட அமைப்பும் சரியில்லை. அப்ப தாயும் தந்தையும் இந்த பொண்ணால மிகப்பெரிய மன வேதனை அடையணுங்கிறது விதி வந்து. சரிங்களா? சரி, இப்ப அந்த பொண்ணு வந்து பாத்தீங்கன்னா சந்திர திசையில ஆஹ் செவ்வாய் புத்தியில அவங்க கணவர் வந்து விட்டுட்டு போயிட்டாரு. அந்த சந்திரதசை முழுக்க சிறப்பா இல்லை. ஏன் அப்படின்னா சந்திரன் வந்து பாத்தீங்கன்னா சனியோட பார்வை வாங்குறாரு. அட்டமாதி செவ்வாயோட பார்வை வாங்கி வரணும் சந்திரசை முழுக்க அவங்க வந்து பாத்தீங்கன்னா மனதில் சில சங்கடத்தை அனுபவிக்கிறது விதி வந்து. சரிங்களா? அப்ப அதுக்கடுத்து ஒரு செவ்வாய் தசை பாருங்க, லக்னத்துக்கு பன்னெண்டுல உட்காந்து தசை நடத்துறா. அப்ப அவர் செவ்வாய் தசை சிறப்பா இருக்க போறது கிடையாது. சரிங்களா? அதனால சொன்ன உங்க திருமண காலம் சிறப்பா இருக்க போறது கிடையாது. நீங்க வேலை சார்ந்த வேலை மூவ் பண்ணுங்க, நல்லா படிச்சு ஒரு நல்ல, ஆனா பொண்ணு நல்லா படிச்சிருக்காங்க, அதனால நீங்க வேலை சார்ந்த ஜாப்ல நீங்க மூவ் பண்ணுங்க, ஒரு நல்ல லைஃப் நீங்க இது பண்ணுவீங்க. திருமணம் பத்தி இப்போதைக்கு பேசாதீங்க அப்படின்னு சொல்லி காட்டணும். சரிங்களா? அது மாதிரி இது மாதிரி அமைப்பு இருக்கிறவங்க பெரும்பாலும் திருமண வாழ்க்கையை மிக கவனமா யோசனை பண்ணி பண்ணுங்க. இது மாதிரி அமைப்புக்கு போய் திருமணம் தன்னோட வாழ்க்கையை கெடுத்துக்காதீங்க அப்படிங்கிறது இந்த பதிவு மூலம் நான் தெரிவிக்கிறேன். சரிங்களா? மேலும் என்னோட சேனலை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, அதே மாதிரி சப்போர்ட் பண்ணுங்க. மேலும் அடுத்து ஒரு நல்ல பதிவு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.